கும்பம் உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கும்பராசி நீங்க வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல எந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதுல ஒரு ட்விஸ்ட் மாதிரி எனக்கு தெரியுது. இப்போ நீங்க எந்த ரிலீஜியஸ்ல இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா உங்களுடைய ரிலீஜியஸ் இல்லாம வேற ஒரு ரிலீஜியஸ் தெய்வத்தையோ இல்லை அங்க இருக்கிற ஒரு கடவுள்களையோ தேவதூதர்களையோ யாரோ ஒருத்தவங்களுக்கு வந்து உங்களுக்கு யாரோ ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கும் தாராளமா. ஆனா நீங்க அதை ஃபாலோ பண்றதுக்கு தயக்கம் காட்டிக்கிட்டு இருப்பீங்க. நான் இந்த ரிலீஜியஸ்ல இருக்கேன், நான் எப்படி அந்த தெய்வத்தை நான் வந்து ஃபாலோ பண்ண முடியும், இல்லை இந்த ரிலீஜியஸ்ல இருக்கேன் நான் எப்படி இந்த தெய்வத்தை ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்லாம் இருக்கும். ஆனா நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை எடுக்கக்கூடிய ஒரு டைம், சரிங்களா? நீங்க தாராளமா வேற அதர் ரிலீஜியஸ்ல இருக்கக்கூடிய மற்ற மதம் சார்ந்த கடவுள்கள் இல்லை வந்து தேவ தூதர்களை நிச்சயமா ஃபாலோ பண்ணலாம், வழிபடலாம். அவங்கள வச்சு ரிலேஷன்ஷிப்க்கு மேனிஃபெஸ்டேஷன் கூட பண்ணலாம். ஒரு ஏஞ்சல்ஸாக அவங்கள நீங்க எடுத்துக்கிட்டு இதுல வந்து உங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஆஹ் தெய்வங்களை வந்து பிடிச்சிருக்கும். அதனால இந்த தெய்வம் தான் எஸ்பெஷலி நான் சொல்ல முடியாது. உங்க மனசுக்கு எந்த தெய்வம் பிடிச்சிருக்கோ அது அதர் ரிலீஜியஸ்ல இருந்தாலும் அவங்கள நீங்க மனசார ஏத்துக்கிட்டு அவங்கள வந்து ஃபாலோ பண்ணுங்க, அவங்க கைடன்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்க, அவங்கள வழிபடுங்க.